அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர் செல்லந்தி பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பை பார்க்கலாம், அதுக்கப்புறம் ராசி பலனை பார்க்கலாம். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் January பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று வைகுண்ட ஏகாதசி கருத்தில் கொள்ளுங்க. இன்று கீழ் நோக்கினாள். நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தொன்று வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. திதி இன்று காலை பத்து ரெண்டு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம், மரண யோகம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா சித்திரை சுவாதி. சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை சுவாதி. ராசி பார்த்தீங்கன்னா கன்னி துலாம். சந்திராஷ்டம ராசி கன்னி துலாம். நல்ல நேரம் காலை ஒம்பது முப்பது டு பத்து முப்பது, மாலை நாலு முப்பது டு அஞ்சு முப்பது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை பன்னெண்டு முப்பது டு ஒன்று முப்பது, மாலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது. ராவு காலம் காலை பத்து முப்பது டு பன்னெண்டு முப்பது, யமகண்டம் மாலை மூணு டு நாலு முப்பது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பது டு ஒம்பது மணி கருத்தில் கொள்ளுங்க. சூலம் வந்து இன்று மேற்கு. சூலம் வந்து இன்று மேற்கு. இப்போ நான் ராசி பலன் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. ராசியை பொறுத்து மட்டும் ஒன்றுபடும், நட்சத்திரத்தை பொறுத்து மட்டும் மாறுபடும். எது எப்படி இருந்தாலும் சந்திராஷ்டமம் அது வேலையை காட்டும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ முதல் ராசி மேசம். மேச ராசியை பொறுத்து மட்டும் இன்று நாள் வந்து சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே தான் இருக்குது. தொட்டதெல்லாம் ஏமாற்றங்கள் அடையக்கூடிய நாளாக தான் இந்த நாள் அமைஞ்சிக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறணும். மேச ராசியை பொறுத்து மட்டும் இன்று முழுக்க முழுக்க கவனம் தேவை. உங்களை ஏமாத்துறதுக்கு உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி தயாராக இருப்பாங்க. நீங்கள் ஏமாறாமல் உங்களுடைய ஏமாற்றத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் அதுக்கேற்றா போல நடந்தீங்கன்னா நீங்கள் இந்த நாளை மிக சிறப்பாக கையாளலாம். கணவன் மனைவியோட ஒற்றுமைக்கு ஒரே இருக்காது, அவங்களுக்கு நெருக்கம் அதிகமாக தான் இருக்கும். அலுவலகத்தில் கவனம் தேவை. சக ஊழியர்களே உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க, அதனால் கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை. மேல் அதிகாரிகிட்ட உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கவனமான முறையில் நீங்கள் கையாண்டாதான் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மேசராசியை பொறுத்து மட்டும் இன்று மிகவும் கவனம் தேவை. அதன் அடிப்படையிலே அந்த நாள் செல்லும். நீங்கள் விழிப்புணர்வோடு செயல்படணும், கருத்தில் கொள்ளுங்க.
ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அவங்களுக்கு அருமையாக இருக்குது. பக்தி அதிகமாக ஏற்படுற நாளாக தான் இந்த நாள் வந்து அவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்கள் கருத்தில் கொள்ளுங்க. இன்று ரிஷப ரிஷப ராசிக்காரர்கள் இந்த கோயில் திருவிழாக்களுக்கு அதிகமாக சென்று வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வீட்லேயும் கணவன் மனைவியிட ஒற்றுமைக்கு குறை இருக்காது, மிக சிறப்பாக இருக்கும். அலுவலகத்திலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு அதிகமான ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. மேல் அதிகாரிகிட்டையும் பாராட்டியும் பரிசையும் பெறுவீங்க. உங்களுக்கு முழுக்க முழுக்க இன்று பக்தி நிறைந்த நாளாக இருக்கிறதுனால எங்கன்னா கோயில் குளத்துகளுக்கு நீங்கள் சென்று வரலாம். உங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மிக சிறப்பான நாள், பக்தி அதிகமாக கிடைக்கிற நாள், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் சுமாராக இருக்குது. ஆனால் இந்த நாளில் நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நாளாக தான் இன்று மிது மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிடையும் ஒற்றுமை அதிகமாக இருக்கும். சக சக ஊழியர்கிட்டையும் ஒற்றுமைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அவங்க கிட்ட பேசக்குள்ள தெளிவான வார்த்தைகளையும் கவனமான வார்த்தைகளையும் பயன்படுத்தணும். அதில் வந்து விளைவுகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகிட்டையும் கவனமான முறையில் வார்த்தைகள் உபயோகிக்கணும். ஏன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க தெளிவு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் மிது மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருப்பதால் மிகவும் தெளிவான முடிவு எடுக்கணும். கருத்தில் கொண்டு நீங்கள் இந்த நாளை செலவழித்துக் கொள்கள். கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் இன்று அருமையாக இருக்குது. அவங்களுக்கு மேன்மை அடையக்கூடிய நாளாக இருக்குது. யாராவது வேலைக்காக தேடி இருந்தாங்கன்னா தன்னால் வேலை தேடி வரக்கூடிய நாளாக அவங்களுக்கு சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. இன்று முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நாளாகவே கடகராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குது. சிறு சிறு தொழில்களுக்கும், அதாவது சிறு தொழில் செய்கிறவங்களுக்கும், இந்த கடை சொந்தமாக வச்சிருக்கவங்களுக்கும், ஹோட்டலு சொந்தமாக வச்சிருக்கவங்களுக்கும் இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்குது. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. கணவன் மனைவி கிட்ட ஒற்றுமை அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் சக ஊழியருடைய ஒத்துழைப்பும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். மேல் அதிகாரிகிட்டையும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதை உயரும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் மிகவும் அருமை, மிகவும் சிறப்பு. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கே கீழே தான் இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் ஒரு கலக்கம் கவலை ஏற்படக்கூடிய நாள். கணவன் மனைவிடையே பிரிவினை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் இடத்திலும் அதிக அதாவது பாதிப்புகள், அதாவது மன கஷ்டங்கள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையிலேயே இந்த நாள் வந்து செல்லும். சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் கவனமான முறையில் தான் இந்த நாளை வந்து கையாளணும். அதே போல் அலுவலகத்திலும் சக ஊழியர்கிட்ட கருத்து வேறுபாடு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகிட்டையும் அனுசரித்து செல்லணும். இல்லைன்னா இந்த நாள் உங்களுக்கு கவலை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிடும். மிகவும் கவனமான முறையில் தான் சிம்ம ராசிக்காரர்கள் கையாளணும். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் இன்று மிகவும் அருமையாக இருக்குது. பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு மிக இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இந்த நாள் அமைஞ்சிருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. மிகவும் சிறப்பான நாள். கணவன் மனைவியும் நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலோ சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். மேல் அதிகாரிகளும் உங்களை கூட்டு பாராட்டுவாங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் மிகவும் மிகவும் சிறப்பான நாள் அமைஞ்சிருக்குது. நீங்கள் இந்த நாளை வெற்றிகரமான நாளாக நீங்கள் அமைச்சிக்கலாம். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் வரவு இரட்டிப்பாகும் நாள். இவங்களுக்கு இரட்டிப்பு லாபம், தொட்டதெல்லாம் பொன்னாகும் நாளாக தான் இந்த நாள் அமைஞ்சிருக்குது. துலா ராசியை பொறுத்த மட்டும் மிக மிக சிறப்பு. கணவன் மனைவியும் நெருக்கம் அதிகமாக இருக்கும். சக ஊழியர்கிட்டையும் மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரும். மேல் அதிகாரிகிட்டையும் பாராட்டு பரிசுகளை பெறுவீர்கள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் நூறு சதவீதம் நீங்கள் வெற்றி பெறத்துக்கு அதிக வாய்ப்புள்ளது. அதனால இந்த நாளை நீங்கள் மகிழ்ச்சிகரமாக பயன்படுத்தி கொண்டும் உங்களுக்கு தேவையானவற்றை பெறக்கூடிய நாளாகவும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் மிக மிக அருமை. தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் லாபத்தில் முடியும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பாக இருக்குது. பாராட்டு பரிசுகள் தன்னால் தேடி வரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இன்று நாளில் வெற்றி பெறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. எந்த வேலையை எடுத்தாலும் அதில் ஒரு வெற்றி உங்களை தேடி வரும். உங்களுக்கு அதனால் பாராட்டுகள், மதிப்பு, மரியாதை, பரிசு அனைத்தும் கிடைக்கிறதுக்கு தகுதியான நாளாக தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த நாளை மிக சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். மிக மிக சிறப்பு. கணவன் மனைவிட்டையும் நெருக்கம் அதிகமாக இருக்கும். சக ஊழியர்கிட்டையும் ஒற்றுமைக்கு பஞ்சம் இருக்காது. மேல் அதிகாரிகிட்டையும் பாராட்டுகளும் பரிசுகளை பெறுவீங்க. சிறப்பான நாள். சிறப்பான முறையில் பயன்படுத்தினா சிறப்பான வெற்றிகளை பெறலாம். கருத்தில் கொண்டு இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நாளை மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகவும் சிறப்பு. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக இருக்குது. சுமாராக இருந்தாலும் இந்த நாள் கொஞ்சம் நலப்பெற நாளுன்னு நீங்கள் கருத்தில் கொள்ளலாம். உங்களுக்கு நீங்கள் அதாவது தெரிஞ்சவர்கள் உங்களுக்கு உதவி செல்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையிலே இந்த நாள் உங்களுக்கு செல்லும். ஆனால் நீங்கள் அடுத்தவங்கிட்ட உதவியை கேட்டு தான் தீரணும். அது இந்த நாளுடைய விதி, ஒன்றுமே பண்ண முடியாது. தனுசு ராசிகளை பொறுத்த மட்டும் இது இந்த நாள் அடுத்தவர்களுடைய உதவியை தேடக்கூடிய நாளாக தான் அமையும். உடலை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான இருக்கும். ஆனால் உள்ளத்தை பொறுத்த மட்டும் சோர்வு இருக்கும், ஒரு மன கஷ்டம் இருக்கும், மன வருத்தம் இருக்கும். கருத்தில் கொடுங்க. தனுசு ராசிக்காரர்கள் இன்று உணவு கட்டுப்பாடு இல்லாமல் உங்களுக்கு பிடித்த உணவை உண்ணலாம். உடல் ஒத்துழைக்கும் இன்றைய நாளில் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. கணவன் மனைவியுடைய பிரிவினை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்கிட்டயும் மோதல் போக்குவரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகிட்ட உங்களுக்கு அவைப்பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருப்பதால் மிகவும் கவனமான முறையில் தனுசு ராசிக்காரர்கள் இந்த நாளை கையாளணும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று சுகமான நாள், வெற்றியான நாள், வெற்றி மேல் வெற்றி வரக்கூடிய நாளாக தான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குது. கருத்தில் கொண்டு பயன்பெறுக. மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் மிக மிக அருமை. நீங்கள் இந்த நாளில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நீங்கள் ஜெயிச்சு காட்டலாம். உங்களுக்கு நாள் அருமையாக இருக்குது. கணவன் மனைவி கிட்டேயும் இன்று நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் அலுவலகத்திலையும் சக ஊழியர்கிட்ட மதிப்பு மரியாதையும் உயரும். அவங்களுடைய பாராட்டையும் பெறுவீங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் மேல் அதிகாரிகிட்டையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். பரிசு பாராட்டி பெறுவீங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் மிகவும் சிறப்பு. நீங்கள் ஒரு சுகமான நாளை இந்த நாளில் நீங்கள் அதாவது உணர்வுபூர்வமாக உணர்வீங்க. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் சுமார் தான். எதுக்கெடுத்தாலும் உங்களுக்கு கோபம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மனதை கட்டுப்படுத்தி வைத்திருக்கணும். உங்களை தேவையில்லாமல் சில பேர் வேணும்னே வம்புக்கு இழுத்து உங்களை தேவையில்லாமல் கோபப்படுத்த பார்ப்பாங்க. நீங்கள் இந்த நாளை அமைதியாக இருந்தீங்கன்னா நீங்கள் அதிலிருந்து விடுபட்டலாம். கணவன் மனைவி கிட்டேயும் பிரிவினை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனம் தேவை. சக ஊழியர்கிட்டையும் மோதல் போக்குகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நிதானம் தேவை. மேல் அதிகாரிகிட்டையும் அவைப்பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. கருத்தில் கொண்டு இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த நாளை மிகவும் கவனமான முறையில் செலவிட்டீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல் அடுத்த ராசி, கடைசி ராசி மீன ராசி. உங்களுக்கு நாள் சுமாராக இருந்தாலும் ஆனால் அனுகூலமாக உங்களுக்கு முடியக்கூடிய நாளாக தான் இருக்குது. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. முதல் தொடக்கத்தில் தடுமாற்றத்தோடு தான் இந்த நாள் ஆரம்பிக்கும். நாள் செல்ல செல்ல உங்களுக்கு அனைத்தும் சுப பலன்களே தரக்கூடிய நாளாக இருப்பதால் நீங்கள் இந்த நாளை மிகவும் மிகவும் திருப்திகரமான நாளாக அமைச்சிக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா காலையில் கணவன் மனைவி கிட்ட வாக்குவாதங்கள் ஏற்படும். இதே மாலை அலுவலகத்தில் வந்தீங்கன்னா நெருக்கம் அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் அனுகூலமான நாள், சிறப்பான நாள். ஆனால் காலையை பொறுத்த மட்டும் விபத்துகள், விபரீதங்கள் ஏற்படக்கூடிய நாளாக தான் இந்த நாளை அமை அமைஞ்சிருக்குது. காலையில் ஒரு பன்னெண்டு மணி மட்டும் இந்த மீன ராசிக்காரர்கள் மிகவும் கவனம் தேவை. அதுக்கப்புறம் தன்னால் உங்களுக்கு அனுகூல நாளாக மாறிடும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ நான் இந்த பன்னெண்டு ராசிகளிலும் சொல்லிட்டேன். இது ராசியை பொறுத்து மட்டும் ஒன்றுபடும், நட்சத்திரத்தை பொறுத்து மட்டும் மாறுபடும். கருத்தில் கொடுங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த சந்திராசனம் அது வேலையை செய்யும். இந்த சந்திராசனை பொறுத்து மட்டும் இந்த கன்னி துலாத்துக்கு இந்த சந்திராசனம் இருக்குது. அதனால இந்த வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கையாண்டுட்டு கரெக்டாக செல்லணும். மொபைல் போனை பேசிக்கின்னு வண்டி வாகனத்தை இயக்கக்கூடாது, விபத்துகள் ஏற்படுத்திடும். மிகவும் கவனம் தேவை. சந்திராசனை பொறுத்து மட்டும் அது அது வேலையை செய்யும். நம்ம தான் அதுக்கிட்டேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.